வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்திய கிரிக்கெட் வீரர் mayank agarwal இருக்கார்ல, இவர் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்காருங்க, அதுவும் ICUவில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த எக்ஸ் தளத்தில் சில விஷயங்கள் அடிக்கடி ட்ரெண்ட் ஆகும். இந்த ஹேஷ்டேக் மேலே டாப்பில் காமிச்சிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக கிரிக்கெட் பிளேயர்ஸ் பேர்லாம் அடிக்கடி ட்ரெண்டிங்கில் இருக்கும். ஆனால் விளையாடுற பிளேயர்ஸ் ஓகே, பெருசாக இன்டர்நேஷ்னல் மேட்சஸில் விளையாடாத ஒரு பிளேயர் பேர் திடீர்னு ட்ரெண்டிங் ஆகுதுன்னா அது கொஞ்சம் ஃபிஷ்ஷியாக இருக்கும்ல. அது போல் இன்னைய நாளில் ஃபிஷ்ஷியான ஒரு ட்ரெண்டிங்னு பார்த்தீங்கன்னா mayank agarwal அப்படின்ற ஹேஷ்டேக் கிரியேட் ஆனதாங்க. எனக்கு ஆரம்பத்தில் புரியல, எதுக்கு மயங்கோட பேர் இப்போ டாப்பில் போயிட்டுருக்கு எக்ஸில், இவர் பெருசாக இந்த சர்வதேச மேட்ச்சில் இப்போ விளையாட்டு இல்லையே அப்படின்னு தோணுச்சு. உள்ளே போயிட்டு விஷயத்தை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம மயங்க் அகர்வாலுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவர் பயணித்த விமானம் திரும்பவும் கிளம்புன இடத்துக்கே வந்து ஹாஸ்பிட்டல் அவர் அட்மிட் பண்ணி விஷயம் பூதகாரமாக போயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த விவகாரம் எப்படி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிற மக்களே. நம்ம mayank agarwal இருக்கார்ல, இவர் தான் நம்ம கர்நாடகா அணி இருக்கு பாருங்க, அந்த டீமோட கேப்டன். ரஞ்சி கோப்பை தொடரில் கேப்டன் அந்த அணிக்கு பார்த்தீங்கன்னா இவர் தான். சாதாரண அணியாங்க இது, டாமினண்ட்டாக இருப்பாங்க. ரஞ்சி டிராஃபினாலே இவங்க டாமினண்ட்டாக இருப்பாங்க. நம்ம KL ராகுல் இருக்கார் பாருங்க, அவர் வந்த டீம் இது. இங்கே இருந்தால் தலைவன் இந்தியன் டீமுக்குள்ளேயே வந்தா அப்படி. இந்த டீமுக்கு கேப்டன் வேற யாரும் இல்லை, mayank agarwal தான். 32 வயசு அவருக்கு. இவருக்கு அடுத்து ஒட்டு மொத்தமாக இந்த டீமுக்கு செலக்ட் பண்ணப்பட்டிருக்க மற்ற 15 பேர் யார் யாருன்றதை முழுமையாக பார்த்துட்டு வாங்க. Samarth, Devdutt Padikkal, Nikin Jose vice captain, Manish Pandey, Shubhang Hegde, Sharath Srinivas, Vyshak, Kaushik, Vidwath Kaverappa, Sasikumar, Sujay Sateri, Nishal, Venkatesh, Kishan Bider and Rohit Kumar. இந்த 16 பேர் கொண்ட அணி தான் தொடர்ந்து ஒவ்வொரு போட்டிகளையும் கர்நாடகா ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்கு இந்த ரஞ்சி டிராஃபில. இந்த ரஞ்சி டிராஃபி தொடரில் கர்நாடகா அணியோட அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வர்ற ஃப்ரைடே நடக்க போகுதுங்க. ரயில்வேஸ் டீம் இருக்குல்ல, அதை எதிர்த்து நடக்க போகுது. இந்த மேட்சுக்காக ஆயத்தமாகிற வகையில தான் இந்த கர்நாடகா அணியை சேர்ந்தவங்க ஒரு ஒரு மேட்சை முடிச்சுட்டு அடுத்தடுத்த மைதானம் சார்ந்து விமான பயணத்தை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த டீம்ல ஒரு பலவீனம் சமீபத்தில் ஏற்பட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மணிஷ் பாண்டே இருக்கார்ல, அவர் காயம் ஏற்பட்டு அவர் பெருசாக சோபிக்க முடியல, விலகினாரு. இப்போ திரும்பவும் அடுத்த மேட்ச்ல ஒரு களமிறங்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் கேப்டன் மயங்க் மனசுல ஓடிட்டு இல்லாமையா இருக்கும். ஸோ அந்த மனுஷன் தெளிவாக தெரிஞ்சிருக்கு, ஒரு கேப்டன் நம்ம தான் வழி நடத்த போகிற டீமை, முக்கியமான பிளேயரே இல்லாதப்ப நாம கரெக்டாக கொண்டு போகணும்னு அந்த பதட்டத்திலே இருந்திருக்காருங்க. அவர் சரி நாம அடுத்த மேட்சுக்கு தயாராகும், மனிஷ் வர வரைக்கும் வரட்டும்ட்டு அடுத்த மேட்ச் நடக்க போகிற மைதானத்தை நோக்கி விமான பயணத்தை மேற்கொள்ள ஆயத்தமானார். அவர் எங்கேருந்து எங்கே போகணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரிபுரா இருக்குல்ல, அங்கேருந்து கிளம்பி டெல்லி வழியாக சூரத்துக்கு போகணும். மேட்ச் வெள்ளிக்கிழமை நடக்க போகிறது சூரத்தில் தான். இதுக்காக mayank agarwal என்ன பண்ணுறாரு, இந்த திரிபுராவில் இருக்க அகர்லதா ஏர்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறாருங்க. யார்? mayank agarwal. வந்து அவருக்காக ஒதுக்கப்பட்டிருந்த விமானம் பார்த்தீங்கன்னா இண்டிகோ ஃப்ளைட் SE 5177. இந்த விமானம் அகர்தலால இருந்து பிற்பகல் 2:40 கிளம்ப வேண்டியது. ஸோ மயங்கா வந்தாச்சு, விமானமும் வந்தாச்சு. மயங்க் விமானத்தில் ஏறிட்டாரு, விமானம் கிளம்ப ஆரம்பிச்சிடுச்சு.
இதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் தாங்க இவர் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்க காரணமே. இந்த விவகாரம் சார்ந்து அங்கே நேரில் பார்த்த சாட்சியங்கள் இருப்பாங்க, ஐ விட்னஸ், அவங்க சொல்கிற விஷயங்களையே உங்ககிட்ட நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். ஸோ I witness சொல்கிற விஷயங்கள் படி பார்த்தீங்கன்னா, mayank agarwal விமானத்தில் ஏறினதுல இருந்து ஒரு மாதிரி தாகமாக இருக்கா மாதிரியே அவர் பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாராம். வாட்டருக்கான தேடி இருக்காராம், பக்கத்தில் எங்கன்னா தண்ணி இருக்குமான்னு சொல்லிட்டு. அப்போ அவர் அமர்ந்திருக்க சீட்டோட ஃப்ரண்ட் சீட் பாக்கெட்டில் ஒரு வாட்டர் பாட்டில் இருந்திருக்கு. இந்த பாட்டிலை பார்த்ததும் அவருக்கு ஏற்பட்ட அந்த தாகம் இருக்கு பாருங்க, அதை தீர்த்துக்கிற மாதிரி அந்த பாட்டிலை அப்படி பிரித்து குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. தண்ணியை குடித்த உடனே ஒரு மாதிரி அப்நார்மலாக அவர் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காராம். அப்நார்மல் மீன்ஸ் அதாவது கொஞ்சம் தொண்டையில் கை வைக்கிறது, சீக்ஸில் கை வச்சு இப்படியே கொஞ்சம் அழுத்துறது, இது போல் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காராம். அப்போ தான் அங்கே இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கான் அவர் தொண்டை வலியாலையும் வாய் எரிச்சலாலையும் தவிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அங்கேருந்து குடுகுடுன்னு போயிட்டு வாஷ்ரூமுக்குள்ளே போயிட்டு இருக்காரு மயாங்க்கு. போன அவர் சம வாமிட்டாங்க அந்த வாஷ்ரூமில். இதுக்கப்புறம் முகத்தை கழுவிருக்காரு, வாயை நல்லா கொப்பளிச்சிருக்காரு. இருந்தாலும் நிலமை சரியாகவே இல்லை. அந்த வாய் எரியுதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுவும் சரி, தொண்டை எரிச்சலும் சரி, தொடர்ந்து இருந்துட்டு இருந்திருக்கு. ஒரு கடத்துல நாக்கெல்லாம் வறண்டு போயிட்டு முகம் ஃபுல்லாக செவந்துட்டு இருக்கான். இது பார்த்தான வயிற்று வலியில வேற மனுஷன் துடிச்சிருக்காரு. இதுக்கு பிற்பாடு அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவ்வளவுதான், உடம்புல இருந்த ஒட்டுமொத்த ஆற்றலும் காலி, ஒரு செகண்ட்ல காலியான மாதிரி ஆயிடுச்சு. இந்த விஷயம் பைலட்டுக்கு தெரிய வருதுங்க. விமானத்தை இயக்கின பைலட் இருக்கார்ல, அவருக்கு தெரிய வருது. ஸோ விமானம் கிளம்பிச்சு பாருங்க, அதே அகர்தலாவுக்கு விமானம் திரும்ப வந்துருச்சு. ஒரு விளையாட்டு வீரர் அப்படின்னாலே ஃபிட்னஸுக்கு பேர் போனவங்களா இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒருத்தருக்கு இப்பேற்பட்ட நிலை. விமானத்தில் பயணித்த பல பேரும் பதறிட்டு இருக்காங்க, என்னாச்சு என்னாச்சு அந்த கிரிக்கெட் பிளேயருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் திரிபுராவில் இருக்க ILS மருத்துவமனையில் இவரை அட்மிட் பண்ணுறாங்க. சாதாரண வார்டு கிடையாதுங்க, ICUவில் அட்மிட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு சிவியர் ஆயிட்ட மாதிரி தான் ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்தப்பட்டிருந்துச்சு. இவர் கொடுக்கப்பட்ட சிகிச்சையில் முக்கியமான சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா டீடாக்சிஃபிகேஷன் இருக்குல்ல, இந்த சிகிச்சையை சொல்லலாம். டீடாக்ஸ் பண்ணுற அளவுக்கு அந்த தண்ணியில் அப்படி என்ன இருந்துச்சோ, இல்லை தண்ணி மட்டும் தான் காரணமாக வேற எதனா விஷயமா இன்னும் புரியவில்லை மக்களே. அவரோட நாக்கு அண்ட் கன்னத்துக்கு உள்ள எரிச்சல் இருந்த விஷயத்த டாக்டர்ஸே உறுதிப்படுத்தியிருக்காங்க. இப்போ உங்க சந்தேகம் எல்லாம் எங்கே போகும்? அந்த வாட்டர் பாட்டில் மேலே தானே போகும். எஸ், எல்லாருக்கும் அங்கே தான் போயிருக்கு. இந்த கர்நாடகா டீமோட மேனேஜர் இருக்காருங்க, ரமேஷ் ராவ் அவர் பேர். இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த அகர்தலா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே புகாரே பதிவு பண்ணிட்டாரு. கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருங்க பாருங்க விஷயம். இந்த புகாரில் சொல்லி இந்த முக்கியமான விஷயம் பாய்சனஸ் லிக்விட்னு சொல்லியிருக்காருங்க. நச்சுத்தன்மை அந்த நீரில் கலந்துருக்குன்னு அர்த்தம். FIR பதிவு பண்ணிட்டாங்க போலீஸார், விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சர்வதேச கிரிக்கெட் பிளேயருங்க, விஷயத்தை சாதாரணமாக விட்டுற முடியுமா? போலீஸ் வட்டாரத்துலேருந்து சில தகவல்கள் இப்போ கசிஞ்சிருக்கு, அதை நான் பொதுவெளி கொண்டு வரேன்னு. இந்த விமானத்தில் வேலை பார்த்தவங்க சரியாக க்ளீன் பண்ணாமல் போயிட்டு இருக்கலாம், இந்த கிளீனிங் ஏஜென்ட்ஸ் யாரோ பண்ண தப்பால தான் அந்த வாட்டர் பாட்டில் அங்கே இருந்திருக்கணும். பழைய வாட்டர் பாட்டிலை அவங்க விட்டுட்டு போயிருக்கலாம், அதை க்ளீன் பண்ணாமல். ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷனுக்காக இந்த வாட்டர் பாட்டிலை நாங்கள் சென்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து சொன்னதாக தகவல் இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த வெற்றிக்குறி இதை எப்போதான் இவர் காட்டுவான்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் சின்னதாக ஆரம்பிச்சுது, பார்த்தீங்கன்னா ICU வரைக்கும் போயிட்டு பெரிய விஷயமா மாறிடுச்சு.
இவருக்கு என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு எல்லாரும் பயப்படவே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் அந்த ILS மருத்துவமனை இருக்குல்ல, அந்த மருத்துவமனைக்குள்ள மயாங்க் அவர்கள் இருக்கிற சில காட்சிகள் வெளியாக ஆரம்பிச்சதுங்க. அப்போதான் இவரோட ரசிகர்களுக்கு கொஞ்சம் பெருமூச்சு, இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ரசிகர்களுக்கு சேர்த்தான் சொல்கிறேன் பெருமூச்சு. இந்த ILS மருத்துவமனை என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மயாங்கோட உதடுகளில் வீக்கம் ஏற்பட்டிருக்கு, அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு அந்த வீக்கம். ஓரல் இரிட்டேஷனும் அவருக்கு இருந்திருக்கு, உண்மைதான்றாங்க. இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் அவரோட உடல் ஆரோக்கியத்தில் கிடையாதுன்னு ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்க. அண்ட் மோரோவர் தொடர்ந்து அவரை நாங்கள் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம், ஏன்னா ப்ராப்ளம் எதுவுமே பெருசாக இல்லைன்றதுனால நம்ம விட்டுற முடியாது, தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு எழுதுற அடுத்த கேள்வி, ஆக்சுவலாக அவர் இப்போ உடல்நிலை தேறிட்டாரு, ப்ராப்ளம் பெருசாக இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களே, ஸோ வர வெள்ளிக்கிழமை அவர் அந்த ரஞ்சி போட்டியில் விளையாடுறோ விளையாட மாட்டாரான்னு சொல்லிட்டு இப்போ வெளியே இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா, அந்த சூரத்தில் நடக்க போகிற போட்டியில் மயாங்க் இருக்க மாட்டாருங்க. இந்த KSCA இருக்குல்ல, கர்நாடகா ஸ்டேட் கிரிக்கெட் அசோசியேஷன், இவங்க மயாங்கோட இந்த ஹெல்த் கண்டிஷன் இருக்கு பாருங்க, அதை தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டே இருக்காங்களாம் அவங்கள. ஏன்னா அந்த டீமோட கேப்டனுங்க, சாதாரண பிளேயரா. இதுக்கப்புறம் டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அவங்களோட அறிவுறுத்தலின் பேரில் தான் மயாங்க் அகர்வாலுக்கு இதுக்கப்புறம் தொடர்ந்து போட்டிகளை விளையாட அனுமதிக்கிறதும் இல்லைனா சில வாரங்கள் வரைக்கும் ஓய்வு கொடுக்கறதும் முடிவெடுக்கப்படும். மயாங்க் ஏதோ 1-2 கிரிக்கெட் போட்டிகளை மட்டும் சர்வதேச போட்டிகள் விளையாடி இருப்பார் நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா தப்பு மக்களே. 10க்கும் மேற்பட்ட போட்டிகளை விளையாடி இருக்காரு. அதுவும் டெஸ்ட்டில் ஒரு பர்டிகுலர் மேட்ச்சில் 200 ரன்களுக்கு மேலே கூச்சாருங்க. அப்பேற்பட்ட பிளேயர் தான் இவர். இவருக்கு நிக்நேமே பார்த்தீங்கன்னா மாங்க் அப்படின்னுவாங்க. இவர் ஒரு right hand batter and off break bowler. ஆனால் அவருக்கு சர்வதேச போட்டிகளில் பவுல் பண்ணுறதுக்கு பெருசாக வாய்ப்புகள் கொடுக்கப்படல. அதிகபட்சம் என்ன ஒரு ஓவர் தான் போட்டிருப்பார். ஓகேவா? 2018 வருஷம் தான் நம்ம இந்திய டெஸ்ட் அணியில் இவர் அறிமுகமாகிறாரு. அது எந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக தெரியுமா? ஆஸ்திரேலியா. 2020 நம்ம இந்திய ODI அணி இருக்குல்ல, இதில் அறிமுகமாகிறாரு நியூசிலாந்து அணிக்கு எதிராக. இவரோட ODI Jersey number பார்த்தீங்கன்னா 16ங்க, கூட்டினா 7. நம்ம தோனியோட நம்பர் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இவர் விளையாடின டெஸ்ட் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா 19, ODI matches 5. Test போட்டிகளில் தான் இவர் அதிகமாக ரன்ஸை குவிச்சிருக்காரு. விளையாடுனது அதிகம் தான் அதிகம், கிட்டத்தட்ட 1429 ரன்ஸுங்க. ODIயில் பார்த்தீங்கன்னா 86 ரன்ஸ் தான். இவர் டெஸ்ட்டில் அடித்த செஞ்சுரிஸ் இருக்குல்ல 4, அதுவும் ஆஃப் செஞ்சுரிஸ் பார்த்தீங்கன்னா 6. இதுவே 10 வந்துருச்சு பாருங்க. ஆனால் ODIயில் பெருசாக சோபிக்க முடியல, ஒரு ஆஃப் செஞ்சுரி கூட கிடையாது, ஒரு செஞ்சுரி கூட கிடையாது. டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில் இவர் டாப் ஸ்கோரராக இருந்த மேட்ச் மறக்க முடியாத மேட்சுங்க. 243 ரன்ஸ் பொல பொல பொலன்னு பொழந்து எடுத்த மேட்ச் அது. இவரோட கெரியரில் பெஸ்ட்டான நம்பராக அமைஞ்சிருக்கிறது டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில் இதுதாங்க. இவரோட பர்சனல் ரெக்கார்டில் சொல்கிறேன். ODIயில் பார்த்தீங்கன்னா இவரோட டாப் ஸ்கோர் 32 தான். ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? இவருக்கு IPL கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது சர்வதேச போட்டிகளில் கூட பெருசாக கிடைக்கிறது இல்லை. இவர் கடைசியாக விளையாடின ODI match பார்த்தீங்கன்னா கடந்த 2020 வருஷம் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக. அதுக்கப்புறம் ஒரு ODI match சார்ந்த வாய்ப்பு கூட இவர் கிடைக்கல. இவர் கடைசியாக டெஸ்ட் மேட்ச் விளையாண்டது பார்த்தீங்கன்னா கடந்த 2022 வருஷம் மார்ச் 12ஆம் தேதி ஸ்ரீலங்காக்கு அகேன்ஸ்டாக விளையாடினாரு. அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்கல.
இப்போ அவர் விளையாட்டு இருக்கிறது ஒன்லி ரஞ்சி டிராஃபி மேட்சஸும் IPL தான். IPL அவருக்கு ஓரளவுக்கு டீசெண்டான பேர் இருக்குன்னே சொல்லலாம். கடந்த 2011 வருஷத்துலேருந்து 13 வருஷம் வரைக்கும் RCB அணிக்காக விளையாட்டு இருந்தார். அப்புறம் 2014லேருந்து 16 வரைக்கும் டெல்லி அணிக்காகவும், 2017 Rising Pune Super Giants team இருக்குல்ல அதுக்காகவும், 2018லேருந்து 2022 வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸ்க்காகவும், 2023லேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடுறாரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், ஊழியர்களை நம்பி தான் ஒவ்வொரு விமானத்திலையும் ஒவ்வொரு பயணியும் பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அங்கே ஏதாவது ஒரு சின்ன விஷயம் எத்தனமாக இருந்தாலும் பாதிக்கப்பட போகிறது அவ்வளோ ஆயிரக்கணக்கில் காசை கொடுத்து டிக்கெட்டை வாங்கி வராங்களே அந்த மக்கள் தான். ஸோ இதுக்கு நாம் வாங்குற காசுக்கு விசுவாசமாக இருக்கணுன்ற வேறு எதுவுமே கிடையாது. ஒரு ரூபா கம்மியானாலும் டிக்கெட்டு கிடைக்காதுல்ல. விமானத்தில் போன எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு ரூபா கம்மியாக இருந்தாலும் டிக்கெட்டை கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த கரார் அங்கே காட்டுறோம்ல, அப்போ உள்ள ஒவ்வொரு பொருட்களையும் க்ளீனாக வச்சுக்கிறதுலையும் காட்டியே ஆகணுங்க. இப்போ குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அந்த தண்ணியில் தான் ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது உறுதியாகும் பட்சத்தில் நான் சொல்கிற இந்த விஷயத்தை தான் மக்களை நினச்சி பார்க்கணும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், விமானத்தில் போகிறவங்க எல்லாரும் உயிர் பயம் இல்லாமல் போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு உயிர் பயம் இருக்கும், சில பேருக்கு இந்த ஃப்ளைட் சிக்குன்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனைலாம் கூட இருக்கும். விமானத்தில் பயணிச்சா எங்கேருந்து எனக்கு உயிர் போடுமோ அப்படின்ற பயத்துலையும் நிறைய பேர் விமான பயணத்தை மேற்கொள்ளவே மாட்டாங்க. அதுவும் மலேசியா விமானம் மாயமாச்சுல இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல பாருங்க. அந்த ஒரு நிகழ்வுக்கு பிற்பாடு பல பேர் விமான பயணத்தை தவிர்க்க ஆரம்பிச்சாங்க, அந்த உயிர் பயத்தில் இருந்தாங்க. சரி, இதுக்கு முன்னாடி வரைக்கும் விமானத்துக்கு வெளியே தான் எதனா பிரச்சனை நம்மளுக்கு வரும் விபத்து சார்ந்த அப்படின்னு பார்த்தா, விமானத்துக்கு உள்ளே இது போல உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அப்படின்னா பயணிகள் எண்ணிக்கை குறையாம என்னங்க ஆகும்? இந்த நிலைமையை மட்டும் போக்கி மக்களுக்கு, it means பயணிகளுக்கு நீங்க நம்பிக்கை கொடுக்க தவறிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஏர்லைனும் இந்த விஷயம் தொடர்ந்து இன்னும் சில மக்கள் பாதிக்கப்பட்டு அவங்கள பார்த்து பல பேரும் எப்பா எதுக்கு விமானம், ஒரு 5-6 மணி நேரம் எக்ஸ்ட்ரானா பரவாயில்ல, நான் ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ போகிறேன்னு அந்த முடிவுக்கு வந்துடுவாங்க. யோசிங்க. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த விவகாரம் சார்ந்து தீவிரமான விசாரணை அவசியங்க. ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு, அவ்வளோ ஃபிட்டாக இருக்க ஒரு பர்சனுக்கு இது போல விஷயம் ஏற்பட்டு சடனாக ஒரு இந்த அளவுக்கு கொலாப்ஸ் ஆகிறார் அப்படின்னா விசாரணை கண்டிப்பாக நடத்தியே ஆகணும். இந்தியன் கிரிக்கெட் டீம்ல இருக்கிற ஒரு பிளேயருங்க, நம்ம நாட்டை ரெப்ரசன்ட் பண்ற அந்த அணியில் இருக்க ஒரு பிளேயர். ஸோ இந்த விவகாரத்தில் தீவிர விசாரணை கண்டிப்பாக வேணும். முடிவு என்னன்றது தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறம் விமானத்தில் பயணம் பண்றவங்களும் இது போல பாதிக்கப்பட்ட கூடாதனால தான் இந்த அளவுக்கு இன்சிஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இவர் ஒரு கிரிக்கெட் பிளேயர் அப்படின்றதுனால இந்தியா முழுக்க விஷயம் தெரிஞ்சிருச்சு, ஏதோ நடந்திருக்கு, வெளியே உண்மை வந்துருச்சு. இது மாதிரி எத்தனை பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, அவங்கள பற்றின வெளியே அவ்வளோ சீக்கிரம் வருமா என்ன? கிரிக்கெட் பிளேயரு, நட்சத்திரங்கள், சினிமா நட்சத்திரங்கள், அரசியல் பிரமுகர்கள்னா ஓகே, அவங்களுக்கு மட்டும் ஒரு லைம் லைட் பெருசாக நிற்கும். ஆனால் சாமானிய மக்களுக்கு வெளியே தெரிஞ்சு இந்த ஒரு விஷயம் இது போல வெளியே தெரியாமல் எத்தனை மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரும் சார்ந்த கணக்கு எடுத்தா அது தனி பட்டியல் நீண்டு போகும் போல இருக்கு.
இங்கே மயாங்க் உயிர் அவங்க உயிர்லாம் கிடையாதுங்க. உயிரினாலே எல்லாமே ஒன்று தான், சமமாக தான் பார்ப்போம். பட் இவரோட விஷயம் பெருசாகிறதுனால இந்த நேரத்தில் விழிப்புணர்வை கொடுத்தாகணும்னு இதோட சேர்த்து கடத்தி கொண்டு போகிற இந்த விஷயத்த வேற எந்த உள்நோக்கமும் கிடையாது மக்களே. சொன்னதை எல்லாத்தையுமே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.